Hi hello welcome to TamilMona vlogs. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம முருகன் கோயிலின் மலைகளில் உள்ள படிகளின் எண்ணிக்கை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்டு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம பழனி மலையில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தொம்போது படிகள் இருக்குது. திருத்தணி மலையில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபத்தஞ்சி படிகள் இருக்குது. மருதமலையில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி ஏழு படிகள் இருக்குது. நம்ம சிவன் மலையில் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது படிகள் இருக்குது. சென்னி மலையில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிகள் இருக்குது. ஓதிமலையில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது படிகள் இருக்குது. தேரணை மலையில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு படிகள் இருக்குது. கதித்த மலையில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது படிகள் இருக்குது. நம்ம வட்டமலையில் பார்த்தீங்கன்னா நூறு படிகள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்திட்டு போங்க.